உலகம் முழுவதும் கோடிக்கணக்கான குடும்பங்களை பாதிக்கும் ஒரு முக்கியமான சுகாதார பிரச்சனை பற்றி தான் பேச போகிறோம். அதுதான் டிமென்ஷியா. டிமென்ஷியா என்பது ஒரு தனி நோய் அல்ல, அது ஒரு கண்டிஷன். நம்ம மூளை படிப்படியாக தகவல்களை செயல்படுத்துகிறது தானே, அந்த செயல்படுத்தும் திறனை இழப்பதற்கு ஆரம்பிக்கும் ஒரு தருணத்தை தான், ஒரு நிலையை தான் டிமென்ஷியா என்று சொல்லுவாங்க. இதில் நினைவாற்றல் குறைவு, பேசுவதில் சிக்கல், தீர்மானம் எடுக்க முடியாமை, நம்மை நாமே புரிந்து கொள்வதில் குழப்பம், அன்றாட வேலைகளை எம்மால் செய்ய முடியாமை போன்ற பல பிரச்சனைகள் வரும். ஆனால் முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, டிமென்ஷியா ஒரு வயதானவர்களுக்கு மட்டுமே வரும் ஒரு பிரச்சனை அல்ல. அது அதிகமாக 60 வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு வரும். ஆனால் சிலருக்கு அதற்கு முன்பும் கூட வரலாம். டிமென்ஷியா என்பது எப்படி ஆரம்பிக்கும்னு பார்க்கலாமா? முதல் அறிகுறி ரொம்ப சப்டலாக தான் இருக்கும். ஒருவேளை ஒரு சொல்லை மீண்டும் மீண்டும் கேட்டுக்கொண்டே இருப்பாங்க. அதிகமான பொருட்களை எங்கே வச்சோம் என்று மறந்துடுவாங்க, அல்லது அதே கதையை மீண்டும் மீண்டும் சொல்லுவாங்க. மூளையில் உள்ள நரம்புகள் மெதுவாக டேமேஜ் ஆக ஆரம்பிக்கும் போதும் இந்த மாதிரி சிறிய மாற்றங்கள் முதலில் வரும். அதிலேயே அதிகமான காரணங்கள் ஆல்சைமர்ஸ் டிசீஸ் என்ற ஒன்றை கேள்விப்பட்டிருப்பீங்க. இதை காஸ் பண்ணும். ஆல்சைமர்ஸ் டிசீஸ் என்ற அது ஒரு டிசீஸ், அதாவது அது ஒரு நோயாகும். இந்த காரணங்கள் ஆல்சைமர் டிசீஸ் என்ற ஒன்றை காஸ் பண்ணும். இது வயதானவங்களுக்கு வரும். மேலும் இது மனநோயுடன் கூடியே வரும். என்றாலும் இந்த ஆல்சைமர்ஸ் டிசீஸும் டிமென்சியாவும் ஒன்று அல்ல. டிமென்சியா கேஸ்களில் சுமார் 60-70% ஆல்சைமர்ஸ் டிசீஸாக வரலாம். இப்போ ஒருவருக்கு டிமென்ஷியா இருக்கிறது என்றால் அதற்கு பின்னாடி என்ன என்ன நிலைமைகள் இருக்கும் என்று பார்ப்போம். காலம் செல்ல செல்ல அந்த நபருக்கு நேரம் என்ன என்று புரிந்து கொள்ள, டேட் என்ன என்று புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கும். குடும்பத்தை கூட அடையாளம் கண்டுபிடிக்க முடியாமல் இருக்கும். தன்னுடைய உணவு, குளியல், உடை அணிவது இவைகளை செய்ய அவருக்கு உதவி தேவைப்படும். இந்த மாதிரி பெரிய மாற்றங்கள் கூட வரலாம். இது அந்த நபருக்கு மட்டும் பிரச்சனை அல்ல நண்பர்களே, அந்த அவரை சூழ்ந்துள்ள குடும்பங்களுக்கு கூட பிரச்சனை தான். ஏனென்றால் குடும்பங்கள் எப்பொழுதுமே அவரை பற்றி யோசித்து கொண்டும் கவலைப்பட்டு கொண்டும் உணர்ச்சி வசப்பட்ட ஒரு சுமையிலும் தான் இருப்பாங்க. டிமென்சியா ஏன் வருகிறதுன்னு பார்ப்போம். தவறான ஒரு காரணத்தினால் அல்ல, அதாவது மது பழக்கம் அதனால் தான் வருகின்றது அப்படி ஒன்று அல்ல. டிமென்ஷியா இயல்பாக வரும் ஒன்றாகும். முதல் காரணம் வயது. அதாவது வயது போன எல்லாருக்குமே வரும் என்று அல்ல, வயது போனவர்களுக்கு சில வேளை வரலாம். அடுத்தது மரபியல் ஜெனட்டிக் காரணங்கள். அடுத்தது இதய நோய்கள் இருந்தால், அடுத்தது நீரிழிவு நோய், அடுத்தது உயர் இரத்த அழுத்தம், அதிகமான மது அருந்துதல். அதாவது மது அருந்துவதால் மட்டும் வருவதில்லை, இது இருக்கும்போது அதிகமாக மது அருந்துதல்.
மற்றும் மூளையில் ஏற்படும் சில காயங்கள், அடுத்தது எக்ஸசைஸ் எதுவுமே இல்லாமல் ஒரு செயலற்ற வாழ்க்கையை வாழுதல். இதுதான் பிரதான காரணங்களாக இருக்கின்றன இந்த டிமென்ஷியா என்ற நோய் தோன்றுவதற்கு, அல்ல அதாவது நோய் அல்ல, அந்த கண்டிஷன் தோன்றுவதற்கு. எனவே மூளை தொடர்ந்து சாதாரணமாக வேலை செய்ய முடியாமல் ரிஸ்க் அதிகரித்து கொண்டே இந்த டிமென்ஷியாவில் செல்லும். இதனை தடுக்க முடியுமா? நிச்சயமாக இதனை முற்றுமுழுதாக தடுக்க முடியாவிட்டாலும் இதனை கட்டுப்படுத்துவதற்கு அல்லது வராமல் செய்வதற்கு சில முறைகள் உண்டு. தினமும் வாக்கிங் செய்யுங்க, எக்ஸசைஸ் செய்யுங்க, புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ளுங்க, புத்தகம் படிப்பது, பாடல் கேட்பது, கணக்கு பசல்களை தீர்ப்பது போன்ற மூளைக்கு வேலை கொடுங்க, நண்பர்களுடன் பேசுவது, சோசியல் கனெக்ஷனை அதிகமாக இருப்பது போன்றவற்றில் ஈடுபடுங்க. சரியான இரத்த அழுத்தம், சர்க்கரை லெவல் என்பவற்றை கட்டுப்பாட்டில் வைத்திருங்க. உணவில் ஒமேகா 3 பழங்கள், காய்கறிகள் என்பவற்றை சேர்த்து கொள்ளுங்க. இப்படி உங்கள் மூளையையும் உடலையும் சரியாக யூஸ் பண்ணும்போது இந்த டிமென்ஷியா பெரும்பாலும் வராமல் தடுக்கலாம். டிமென்ஷியா வந்துவிட்டால் சிகிச்சை இருக்கா? முழுமையான சிகிச்சை கிடையாது. டிமென்ஷியா ஒருவருக்கு வரும் என்றால் முழுமையாக கட்டுப்படுத்தவும் முடியாது என்று சொன்னோம். ஆனால் அதனை கட்டுப்படுத்த முடியும். ஆரம்பத்திலே கண்டுபிடிச்சா நோயின் வேகத்தை குறைக்க முடியும். மருந்துகள், மனநிலை சிகிச்சை முறைகள், குடும்ப ஆதரவு, வாழ்க்கை முறைகளின் மாற்றம், இவை அந்த நபரின் நாட்களை கஷ்டமில்லாமல், அதாவது டிமென்ஷியாவில் பீடிக்கப்பட்டவரை கஷ்டமில்லாமல் வாழ்க்கையை கொண்டு செல்ல உதவும். ஒரு முக்கியமான உண்மை என்ன என்று தெரியுமா? டிமென்ஷியா உள்ள நபர் எதனையும் நம்ப மாட்டார் அல்லது முரட்டுத்தனமாக நடக்கிறார் என்று இல்லை. அவர்களது மூளை தகவல்களை சரியாக ப்ரொசஸ் செய்ய முடியலை என்பதுதான் உண்மை. ஆகவே நாம் அவர் நடந்து கொள்ளும் முறையிலிருந்து எதனையுமே அவர் நம்புகிறார் இல்லை, முரட்டுத்தனமாக இருக்கிறார் என்று நினைக்கக்கூடாதாம். அதனால் நம்மளுக்கு முடிந்த அளவு அமைதியோடும் அன்போடும் பொறுமையோடும் தான் அவர்களை நம்ம பார்த்து கொள்ள வேண்டுமா. டிமென்ஷியா பற்றி பேசுவது முக்கியம், புரிந்து கொள்வது முக்கியம். எந்த குடும்பத்திலும் இது வரலாம். ஆனால் சரியான அறிவு இருந்தால் பயமில்லை. மூளை நம்முடைய வாழ்க்கையின் கட்டுப்பாட்டு மையம். அதை கவனமாக நம்ம பாதுகாத்து கொண்டால் இந்த டிமென்ஷியா போன்றவற்றிலிருந்து எம்மை பாதுகாத்து கொள்ளலாம். இது மாதிரியான ஹெல்த் அவேர்னஸை ஏற்படுத்தும் இன்னும் வீடியோக்களை நம்ம சேனலில் கொண்டு வரோம். அதற்காக நம்முடன் தொடர்ந்து இணைந்திருங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.